என்ன இந்த நெட்டச்சி ஆளையே காணும், எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. நேத்து காலையில வீட்டை விட்டு போனா இன்னும் வரல. என்னாச்சு என்ன இதுன்னு தெரியலையே. பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கணும் போலயே. நெட்டச்சி ஒரு இடம் போனா சொல்லிட்டு போறாளா, அவ இஷ்டத்துக்கு போறா வரா, என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. இம்மா காலையில போனா நேத்து நைட்டாச்சும் வீட்டுக்கு வந்திருக்கணும்ல, என்னன்னு தெரியல. இதுக்கு மேல இங்கேயே நின்னு தனியா புலம்பிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. பேசாம அவ்வளவு ஃப்ரெண்டு வீடெல்லாம் ஒவ்வொரு வீடா போய் தேடி பார்த்துட்டு அங்கேயும் இல்லைன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியதுதான்.
ஏ அப்பா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சுப்பா. இந்த வீட்டுக்கு வருவனா இல்லையான்னு நேற்று ஃபுல்லா புலம்பிட்டே யோசிச்சுட்டே இருந்தேன். நல்லபடியா வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம இங்க வந்து நிக்கோம். நெட்ட பையன் எங்க போயிட்டு கிடக்கான்? யோ நெட்ட,
என்ன சின்ன பொண்ணு குரலா கேக்குது, ஒருவேளை பிரம்மையா இருக்கும் போல. சரி நம்ம போய் தேடுவோம் அவளை.
யோ நெட்ட, காது கேக்குதா இல்லையா?
ஏ சின்ன பொண்ணு எங்கடி போய் தொலைஞ்ச? நேத்து காலையில இருந்து போனவன் அந்த ஆள் ஒரு ரீடியா பயணம் போயிட்டா. நானே இப்போ ஒண்ணு தேடிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தான் போயிட்டு இருக்கேன்.
யோ நெட்ட, என்னையா சொல்ற?
என்ன சொல்ற ஒன்ன சொல்றேன்ட்டு அந்த ஆளை போய் தொலைஞ்சிட்டா. ஏம்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா என்ன? ஏன் எங்க தான் போய் தொலைஞ்சா? நைட் ஃபுல்லா எங்க இருந்தா?
ஆமா, நான் எங்க போனேன்னு தெரிஞ்சா நீ இப்பவே தூக்கு மாட்டிட்டு செத்துருவா. எதுக்கு?
என்னடி தலையை குனிச்சு வா வான்னு புலம்பிட்டடக்கா. முதல்ல சொல்லு, இந்த மாதிரி எங்கேயும் சொல்லாம போற வேலை வச்சுக்கிடாத பத்துக்க. ஏமா எங்க போய் தேடுறது ஒண்ணு? நைட் எல்லாம் ரொம்ப பதறிக்கிட்டேன். ஏமா எங்க தான் போய் தொலைஞ்சான்னு தெரியாம.
யோ நெட்ட, என் மேல உனக்கு அவ்வளோ பாசமாயா?
பாசமுள்ள ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. நீ எங்கேயாச்சும் போய் இறடி உளுந்து கிடந்தேன்னா வேற என் மேலதானே மொத்த பழியும் போடுவாவே. அதுக்குதான் வேற உன் அம்மா அப்பாவுக்கு நான் பார்த்துட்டு சொல்லாண்டா.
நெட்ட பையன், நானும் என் மேல பாசத்துலதான் என்ன தேடுறான்னு நினைச்சேன்.
ஏமா எங்கம்மா போய் தொலைஞ்சிங்க?
யோ நெட்ட, அதுவா நேத்து கொஞ்சம் வேலை பத்துக்க, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிருந்தேன். அதான் போயிட்டு அப்படியே செல்லத்தாய் கவிட்டு அவ்வளோ தூங்கிட்டோம் பத்துக்க. உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சு மறந்து போயிட்டேன் பத்துக்க.
என்னது செல்லத்தாய் வீட்டுல தூங்குனியா?
ஆமா நெட்ட, அங்க கொஞ்சம் எல்லாரும் ஜாலியா கிடந்து அங்க சோறு கீரெல்லாம் பொங்கி தின்னுட்டு அங்கேயே தூங்கிட்டோம் பத்துக்க.
என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம் அடுத்த வீட்டுல போயிட்டு தூங்குற பழக்கம், இதெல்லாம் சரி வராது பத்துக்க. அப்படின்னாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லக்கூடாது.
ஆமா, நேத்து சொல்ற நிலைமையிலேயே நான் இருந்தேன்.
என்னதான் நினைச்சிட்டு இருக்கியோ தெரியல. இது என்ன மடமா உன் இஷ்டத்துக்கு வரா போறா, அங்க சுத்துறா இங்க சுத்துறா, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேக்கா.
யோ நெட்ட, இனிமேட்டு எங்க போனாலும் கரெக்டா சொல்லிட்டு போயிடுறேன்யா.
எனக்கு வாயில நல்லா வந்துடும் பத்துக்க. இனிமேட்டு நீ எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க, எங்க போனாலும் சொல்லிட்டு போறியா? இனிமே வீடு வாசல தாண்ட கூடாது பத்துக்க.
யோ நெட்ட, என்ன நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு கிடக்கா. ஆ
ஆமா, இங்க பக்கத்துல தானே போறா, இவ்வளவு ஃப்ரெண்டு கிட்ட தான் எங்கேயாவது பேசிட்டு இருப்பான்னு நினைச்சேனா நீ ஒரு நாள் ஃபுல்லா அங்க தங்கிட்டு வந்திருக்கா. அதுவும் என்கிட்ட சொல்லாம உனக்கு எவ்வளவு திமிரு?
இந்த பார் நெட்ட, நானும் சரியான டென்ஷன்ல இருக்கேன், சும்மா என்ன வெறுப்பேத்திட்டு கிடக்காத பத்துக்க.
ஆமா, இவியலுக்கு மட்டும் தானே டென்ஷனு. நேத்து இவியல காணும்ட்டு நான் ஃபுல்லா தூங்காம கிடந்திருக்கேன்.
எப்போ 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 அப்படியே தூங்காம கிடந்துட்டானா? தூங்காம முகரக்கட்டையை பார்த்தா தெரியல, நல்லா கொரட்டை விட்டு நல்லா தூங்கி முழிச்சு வந்திருக்கா. அவ்வளவு அக்கறை இருந்தா நேத்து நைட்டே பொண்டாட்டியை காணோம்னா அங்க இங்கன்னு வந்து தேடி இருக்கணும். நீ என்ன நல்லா உறங்கிட்டு இன்னைக்கு காலையில தானே சொகுசா சாவகாசமா தேட போற?
நெட்டுச்சு இவ சொல்லாம போயிட்டு பழிய நம்ம மேல தூக்கி போடுறா பாரு.
சும்மா பொண்டாட்டி மேல போய் ஆசை இருக்க மாதிரி என்ன அடிச்சுட்டு போய் ஏச வந்துருவானுங்க. முதல்ல வேலையை பத்தி போ பத்துக்க. போ, அதான் காலையில போய் 10 மணி ஆயிட்டுல, போ போ.
சி மனுஷியே இவெல்லாம். எம்மா அந்த ஆளு போனவன் அந்த ஆளு தொலைஞ்சு போட்டோன்னு நினைச்சிருக்கணும். இவளை போய் தேடணும்னு நினைச்ச பத்தியா நம்ம புத்திய செருப்பாலேயே அடிக்கணும். ஏம்மா போவாமா எங்கேயாச்சும் போவாந்தாலே.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ எதுக்கு சொல்ற? போ போ.
சை மனுஷ பையன் இருந்து வேட்ட பேசுவானா தெரியாத நம்ம கேட்டேன். அந்த இவளை கண்டுக்காத மாதிரி அந்த போய் தொலைஞ்சிருக்கணும்.
ச்சே, இருந்தாலும் நெட்ட பையலுக்கு நம்ம மேல பாசம் அதிகம் தான்.
போட்ட வேலை போட்டபடி கிடக்கு, எல்லாத்தையும் செய்யணும், போவோம். இனிமேட்டு எவ்வளவு ஃப்ரெண்டுக்கு ரெண்டுன்னு வாங்கடி, அதுக்கப்புறம் உங்களை வெட்டி நான் குழம்பு வைக்கிறேன் இல்லையான்னு பாத்துருவோண்டி. ஏ பங்களாக்காரி, ஆனா என்ன நம்ப வச்சு ஏமாத்தி விட்டலடி. ச்சே, நான் போனதும் இல்லாம கூட ரெண்டு வரையும் கூட்டு போயிட்டு ஐயோயோ. இனிமேட்டு இந்த மாதிரி ஒரு தப்பு வாழ்க்கையில பண்ணக்கூடாது. பேசாம செல்லத்தாய்க்கா சொல்றதை கேட்டுட்டு மூடிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
ஏ எப்பா, இதுக்கப்புறமாச்சும் அந்த பங்களாக்காரியால ஒரு பிரச்சனையும் வராம எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே. ஏ எப்பா, கொஞ்சம் நஞ்சமா பிரச்சனை, ஒரு ஆட்டை ஆட்டி விட்டு போயிட்டாப்பா. எப்பா செல்லத்தாய்க்கா வாடி. ஏ ஒத்தரசா, இப்ப என்ன உடம்புக்குலாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையாடி? ஆ பரவாயில்லக்கா, இப்ப கொஞ்சம் நல்லா இருக்குக்கா. சரிடி, கொஞ்சம் பாத்துக்க என்ன ஏதுன்ட்டு, அடிக்கடி ஒரு மாதிரி இழுத்துட்டு போயிருது. ஆமாக்கா, உங்க பேச்சை கேட்டுக்கணும்க்கா, கேட்காம அந்த சின்ன பொண்ணு பேச்சை கேட்டுப்படி போனது தப்பு தான்க்கா. சரி, நீங்க எவ்வளவோ சொன்னீங்கக்கா, அங்க போன உடனே எனக்கு அப்படியே ஒரு பையன்க்கா. நல்ல விளக்கா, கடவுள் புண்ணியத்துல நீங்க வந்து ஏன் காப்பாத்துறதுக்கு. ஆமாடி, நானும் எவ்வளவு நேரம் தான் சொல்றது, இந்த பேய் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சா விளங்கு மாடி. இடி நீங்க எப்படிடி அவ கூட போனீங்க? எக்கோ எல்லாம் அந்த சின்ன பொண்ணு பண்ண வேலைக்கோ. நம்ம பங்களாக்காரி கூட ஃப்ரெண்டானா பணம் கிடைக்கும், நகம் கிடைக்கும், அது இதுன்னு சொல்லி ஏமாத்தி அப்படியே கூட்டு போயிட்டாக்கோ. கூட வேற இருந்து இழுவையும் தெரியாம அந்த டைம்ல வந்துட்டாளா. அந்த ஆளு 3 வாரம் அந்த பணத்துக்கு நகைக்கு ஆசைப்பட்டு போன மாதிரி போயிட்டோம்க்கோ. என்ன ஒருத்தரசம், அந்த சின்ன பொண்ணு தான் அறிவு கெட்டு லூசுத்தனமா ஏதாச்சும் பேசி உங்களை கூட்டு போனா உனக்கு எங்கடி போச்சு அறிவு? நீ கொஞ்சம் எடுத்து சொல்லி போக விடாம பண்ணிருக்கலாம்ல. ஏக்கா ஏதோ புத்தி கெட்டு பண்ணிட்டோக்கா. நல்ல வேலைக்கா அந்த வள்ளி வந்து பாத்துட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கா, இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காதுல்லக்கா. நாங்க அம்போ நாங்க மாட்டிருப்போம்க்கா. எப்பா எத்தனை ரூமு அப்படி ஒரு இருட்டா பயமா கிடந்துக்கா. ஆமாடி, எனக்கே அப்படி ஒரு பயமா இருந்துடி. ஏதோ வந்து முனியம்மா வந்தா முனியம்மா வரவே மாட்டேன்னா அவட்ட சண்டை போட்டு ஏம்மா அவளை கூட்டுறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிட்டேன் பத்துக்க. ஏதோ நல்லதுக்கா, நீங்க வந்து எங்களை காப்பாத்திட்டியக்கா, அந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்க்கா. ஏடி அதெல்லாம் விட்டுடி, இதுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் போய் சிக்காதீங்க, அவ சொன்னா இவ சொன்னான்ட்டு, சரியா? சரிக்கா, இதுக்கப்புறம் கரெக்டா இருப்பேன்க்கா. ஏக்கா அங்க பாருங்க, சின்ன பொண்ணு இழுவியே வந்திருக்காளுவே. அடியே என்னடி? சும்மா தான் வந்தோம்க்கா. ஏடி திரும்ப திரும்ப சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, என்னமோ தேவையில்லாம இந்த மாதிரி நகை பண்ணணும்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி லூசுத்தனமா பண்ணாதீங்க, சரியா?
ஏக்கா சரிக்கா, இனிமேட்டு இப்படிலாம் பண்ணே மாட்டோம்க்கா.
ஆமா, இப்படிதான் எப்ப பார்த்தாலும் சொல்றிய, கடைசியில ஏதாவது ஒரு பிரச்சனையில இழுத்துட்டு வந்து நிக்கா. ஏமா நீ போனது இல்லாம இவ்வளவு ரெண்டெல்லாம் சேர்த்து இழுத்துட்டு போயிருக்கா.
என்னக்கா நீங்க வேற, நான் மட்டுமா அங்க ஒத்தையில போக முடியும்? அதை இவ்வளவு ரெண்டு பேரும் துணை கூட்டு போனேன், கடைசியில் இப்படி ஆயிப்போச்சு. ஏம்மா அந்த பங்களாக்காரி இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கே இல்லக்கா. அவளை உண்மையாவே ஃப்ரெண்டு தாக்கா நினைச்சேன்.
என்னதான் இருந்தாலும் பியாய் பியாய் தாண்டி. ஆமாக்கா, அது கரெக்டு தான்க்கா. சரிடி, அந்த முனியம்மா எங்க? யாருக்கு தெரியும், அவ தான் இடுப்பு உடஞ்சவங்க கிடக்காளே. அவ இன்னும் 2 நாளுக்கு இன்னும் பெட்டுலேயே தான் கிடக்க வேண்டியதா, வேற அவளுக்கு வேற வழி இல்லை. ஐயய்ய பாவமே, ஆடு வேற மேய்க்கணும் தண்ணி வைக்கணும்ட்டு கிடந்தாளே. ஆமாக்கா, என்னாச்சும் தெரியலக்கா. பிறகு போய் பார்த்துட்டு இந்த ஆடு மாடுகளுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் வச்சுட்டு வர வேண்டியதான்க்கோ. சரிடி சரிடி, அவளை ஒரு சைடு நினைச்சா பாவமா தான் இருக்கு. ஆனா இன்னொரு நேரம் பார்த்தா அவன் எனக்கு அவ மேல சரியான கோவம் பத்துக்க. ஏன்க்கா என்னக்கா பண்ணா? என்னது என்ன பண்ணாளா? ஐயம்மா கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடி பேசினா, அப்படி மரியாதை இல்லாம நீ வா போ அவா இவான்னு அப்படி ஒரு வார்த்தை போட்டு பேசுறாடி.
என்னக்கா சொல்றியே? உங்களையாக்கா அப்படி பேசினா? எப்பவுமே செல்லத்தாய்க்கா செல்லத்தாய்க்கா தானே சொல்லுவா, வேற என்ன?
ஏடி அந்த பங்களாக்கு வர எனக்கு பயமா இருந்து நான் அவளை தாண்டி கூட்டு வந்தேன். அவ வரவே மாட்டேன்ட்டா. அதான் நான் சரி நான் செத்து போன உன் பேர் எழுதி வச்சுட்டு சாவேன்னு அவளை மிரட்டி தானே கூட்டு வந்தேன் பாத்துக்க. என்னக்கா உண்மையாவோ சொல்றியே? அப்ப அவளை வரலையோ? அவளை எங்க வருவா? நான் அவளை மிரட்டில கூட்டு வந்தேன். ஏமா உள்ள போனதுல இருந்து கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுறா, எனக்கு காது கொடுத்து கேட்க முடியல. எனக்கு மனசுக்குள்ள அப்படியே ஒரு அழுதியா வந்துட்டு பாத்துக்க. சரி கடைசியில் அவட்ட வெளியே வந்து நான் அவட்ட சண்டை கட்டணும்னு தான் நினைச்சேன் பாத்துக்க. கடைசியில் அங்க பங்களாக்காரிட்ட அடி வேற வாங்கிட்டாளா, அங்க வேற இடுப்பு வேற வளைஞ்சு போய் கிடக்கா. சரி இதுக்கு மேல இருந்தா கோவம் வரும், சரி வெந்த புண்ணுல வேலை வச்ச மாதிரி இருக்குமே தான் விட்டுட்டேன் பாத்துக்க. இருந்தாலும் அவ ரொம்ப பேசிட்டா பாத்துக்க.
ஆமா, அந்த முனியம்மா புத்தியே அப்படிதானே.
ஏ சின்ன பொண்ணு, நீ முதல்ல வாய் பேசாத பாத்துக்க. உன்னாலதான் இவ அவ்வளவு பிரச்சனையும். முடியுமா புத்தியே இப்படிதாங்க. வேற நீ எதுக்குடி எங்களை கூட்டு போனா? நீ ஒழுங்கா பங்களா வீட்டுக்குள்ள போகாம இருந்தா அந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்குமா முதல்ல? ஆமா அதானே, தேவையில்லாம எங்களையும் கூட்டு போயிட்டு வாய் வரு வாய்.
அடியே நான் கூட்டனா உங்களுக்கு எங்க போச்சுடி அறிவு? நகை பண்ணணும்னு ஆண் வாய் பொழுந்துட்டு வந்தியல்ல வேறன்னு.
பாத்தியில செல்லத்தாய்க்கா எங்களை கூட்டு போயிட்டு அங்க பழி கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இப்ப எப்படி பேசுறா பத்தியலா? சரி விடுங்கடி, எதுக்கப்புறமா இதே பத்தி பேசிட்டு இருந்தா இன்னும் வேலைக்கு ஆகுமா? வேலை சொல்லி பாப்போம், வந்து முடியுமா போய் பார்த்துட்டு வர வேண்டியதுதான். ஏக்கா நீங்க போகும்போது சொல்லுங்கக்கா, நானும் கூட வரேன்க்கா. ஒரு நாள் அந்த முடியை போய் பார்க்க போலன்னு வச்சுக்கோங்களேன். ஏமா பார்க்க போலன்னு அதுக்கு ஒப்பாரி வச்சு அவ்வளோ வரையும் குறை சொல்லிட்டு திரிவா. சரி போய் பார்த்துட்டு வந்துருவோம் சும்மா. சரிடி நான் சொல்றேன். ஏக்கா நல்ல வேலைக்கா, நேற்று நைட்டு நான் உங்க கூட தங்காம வீட்டுக்கு போயிட்டேன். எம்மா அங்கே வீட்டுக்காரன் போனோன்னு ஒரே சண்டைக்கா. காலையிலேருந்து எங்க தான் பையனை போனாலும் தெரியல, அந்த ஆளை போட்டா வீட்டில் சோறு பொங்கல குழம்பு வைக்கிறேன்னு அப்படியே ஒரு சண்டைக்கா நேற்று நைட்டு. என்னடி சொல்ற? ஆமாக்கா, அந்த பம்பர மூக்கனுக்கு நான் கூட்டு வைக்காம நேற்று போயிட்டேனாக்கா. அதுக்கு எம்மா அப்படி ஒரு பேச்சு பேசுறாங்க்கா. நானே அங்கே பயந்து நொந்து போய் வந்திருக்கேன், எங்கடா படுக்க அப்படின்னு இருக்கேன் பார்த்துக்கோங்க. பட்னியும் பசியும் வேறக்கா, உங்களுக்கு தான் தெரியலக்கா உள்ள எப்படி கிடந்தோன்ட்டு. அவன் பைத்தியம் மாதிரியே பேசிட்டு கிடக்கான். ஐயா அப்படியா? நான் சின்ன பொண்ணு எல்லாரும் நேற்று செல்லத்தாய்க்கா வீட்டில் தூங்கிட்டு தான் போய் நீ காலையில தான் போனோம் பார்த்துக்க. என் வீட்டுக்காரன் எதுவும் கேட்கல, நான் சும்மா செல்லத்தாய்க்கா வீட்டில் தூங்கிட்டேன் அப்படின்னே விட்டுட்டேன். உன் வீட்டுக்காரன் பரவாயில்லடி, என் வீட்டுக்காரன் நேற்று நைட்டு போனதுக்கே கொதி கொதின்னு கொதிச்சுட்டான் பார்த்துக்க.
இதாச்சும் பரவாயில்லடி, என் வீட்டுக்காரன் எனக்கு ஆனந்து காலையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போலான்ட்டு கிளம்பிட்டு இருந்தாண்டி.
ஐயோ என்னடி சொல்ற?
ஆமாக்கா, நான் போவேன் எங்கேயோ வெளியே கிளம்பிட்டு இருந்தா. நானும் என் நெட்டை எங்க போறேன்னு கேட்டா அந்த மாதிரி நீங்க எங்க தான் போய் தொலைஞ்சான்னு என்ன அப்படி ஒரு திட்டு திட்டினா. திட்டிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போலான்னு நினைச்சு அதுக்குள்ள வந்து நிக்கியே அப்படின்ட்டு எங்க போனாலும் சொல்லிட்டு போ அது இதுன்னா. நானும் இருந்தாலும் கொஞ்ச நேரம் காதை கொடுத்து கேட்ட மாதிரி கேட்டுட்டு நான் பேசாம வந்துட்டேன்கோ.
பரவாயில்லையே, உன் மேல உன் புருஷனுக்கு பாசம் அதிகமாலாம் இருந்திருக்கு.
அட போடி.
ஒரு நாள் கோயிலுக்கு போனோண்டி அவ்வளோ போயிட்டு வருவோம் சரியா? ஏதோ ஒரு தட்டு கழிஞ்சிட்டு நினைச்சுக்கிடுவோம் சரியா?
சரிக்கா, அப்ப நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போவோம் சரியா? கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம்.
ஆமா முதல்ல அதை பண்ணணும். இந்த சின்ன பொண்ணுக்கு முதல்ல நல்ல புத்தியை கொடு, கூட இருக்கவையில முதல்ல கெடுக்காம இருன்னு கோயில போய் சாமியை கும்பிடணும். இவ கிட்டதான் இல்லாம நம்மளையும் சேர்த்து கூட்டு போயிருக்கா பாரு.
குந்தாணி என்ன இதையே பேசி பேசி நம்மளும் கொன்னு சாவடிச்சு விடுவா.
செல்லத்தைக்கா இந்த முனியமோ பார்க்க போகும்போது நாளைக்கு கோயிலுக்கு போறோம் வாரியா இல்லை எப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்கக்கோ. ஏடி என்னடி அவட்ட போய் கேட்க சொல்றா? நான் அவளை பார்க்க போகும்போது கோயிலுக்கு வரியான்னு கேட்டா நான் இப்போ கோயிலுக்கு வர நிலைமையிலே இருக்கேன், என்ன பார்த்து என்ன குத்தி காட்டுங்களா அது இதுன்னு ஆச்சா புச்சான்ல பேசிடப்பா. ஆமா இழுவே பேசாம நீயே கேட்டுடி. ஆமா நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அவ்வளோ என்ன கழிச்சு வச்சுட்டு போயிட்டாளுவே, நீ எதுக்கு இப்போ என்கிட்ட வந்து கேட்கா, நீ சும்மா நடிச்சுட்டு கிடக்காத நீ என்னையும் சொல்லுவா. நம்ம அவ்வளோ அவ காலைல போய் விழணும்னு அவ எதிர்பார்த்துட்டு அடப்பா பார்த்துருங்க. என்ன பண்ண நம்ம கூட இருந்து பழகிட்டா வேற. அதுவும் இல்லாமல் நம்மளுக்காண்டி அது என்னது பிடிச்சு வந்தாலோ பிடிக்காம வந்தாலோ நம்மளுக்காண்டி உள்ள பங்களாக்காரிக்கு காப்பாற்ற ஏதோ ஒரு இதுக்கு வந்திருக்கா. நான் அதனால தான் யோசிச்சேன் பார்த்துடுங்க. என்ன பண்ண, ஐயோ அவளெல்லாம் எந்த லிஸ்ட்ல கொண்டு வைக்கனே தெரியலடி. சரி நானும் கூப்பிடுறேன், நீங்களும் சொல்லி பாருங்க, ஏதாச்சும் பேசுவா. அதனால கேட்டு வர வேண்டியதுதான். ஏம்மா வாயா, அது கடாச்சட்டி பாரு 7 ஊருக்கு பிளந்துட்டு தெரியவா.
எக்கோ ஆனா எனக்கு நேத்து சரியான சிரிப்புக்கோ. இந்த முனியம்மா இருக்கால பியாயிட்டு அடி வாங்கினா பத்தியலா, எனக்கு அப்படி ஒரு சிரிப்பு வந்துட்டுக்கோ.
அடியே ஏண்டி, நான் எலுமிச்சம்பழம் எடுக்க போன கேப்பில் அதுக்கு நான் அந்த பிள்ளைய அப்படி அடி வாங்க விட்டுருக்கேன் ஏன்?
ஏக்கா அவ தாங்க பியாய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பேன்னு கேட்டா. அதான் நான் சரி உழு 1 2 3ன்னு எண்ணுவோம் அப்படின்னு. நாங்க 3 எண்ணும் போது நாங்க 3 பேரும் உழல, அவ பொத்துன்னு விழுந்துட்டா. அவ பங்களாக்கறி கோவத்துல ஒரு அடி சப்புன்னு போட்டாலா அதுல அந்த ஆள இடுப்புலும்பு வளைஞ்சு போச்சு.
பாவண்டி அவ இருந்தாலும் இப்படி பண்ணிருக்க கூடாதுலடி. நீங்க அவளை எதுக்கு காலில் உழ விட்டிய?
அட போவாங்கக்கா பாவமா அவ சும்மா லொய்யு லொய்யின்னு ஏதாவது ஒண்ணு கத்திக்கிட்டு பேசிட்டு கடந்தா. அந்தால போ அப்படின்ட்டு கொஞ்சம் ஏத்தி விட்டு 2 அடி வாங்கி விட்டோன்னதான் ஆள் அமைதியா இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு, அவளோட ஒழுங்கா இருங்கடி, தேவையில்லாம எதுவும் பிரச்சனை இதுக்கப்புறம் இழுக்காதியே சரியா? சரிக்கோ சரிக்கோ, இதுக்கப்புறம் ஏம்மா அந்த சின்ன பொண்ணு கூட சேர்ந்துருவனாக்கும். பேசுறதெல்லாம் நல்லா தாண்டி பேசுறியே, அன்னைக்கு இப்படி தாண்டி என் முன்னாடி பேசிட்டு போனியே, பார்த்தா அங்க அவ கூட பங்களாக்குள்ள போய் நிக்கியே. ஏம்மா உங்களை என்னத்த சொல்ல?
அப்படி சொல்லுக்கோ. நான் கூட்டனே இவ்வளோ உடனே ஆட்டிட்டு வந்துருவாள் போல, கடைசியில ஏமல பழிய தூக்கி போடுவாளுவே.
சின்ன பொண்ணு நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Ratna, hi Sandhya, hi Ushanthini, hi Thaiyal Nayaki, hi Karuppasamy, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Poovitha, hi Dushika, hi Hemalatha, hi Premalatha, hi Sasi, hi Muthumariappan, hi Muthulakshmi, hi Ambika.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.